வாங்கிட்டு வந்த தோசையிலே தான் ரொம்ப மோசமான தோசை. சரி, சாம்பாரை கஷ்டப்பட்டு அவுத்துட்டேன். ஒரு ஓரமாக ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். முப்பது ரூபா ஏதாவது தோசையை உரதையும் போட முடியாது. ஸோ காலையிலே எனக்கு கடுப்பேற்றிட்டாங்க. இப்படி தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம ஃபஸ்ட் அடிக்கு நல்லதாக நினச்சி எடுக்கணும்னு ஒரே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வீடியோவே நம்மளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டு வீடியோவே நாசமாக போச்சு. வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம இன்னைக்கு எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மாட்ட ஒரு ஸ்பெஷல் தோசை வாங்கிட்டு வச்சுனேன். அந்த தோசை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயா. அந்த முப்பது ரூபாய்க்கு உள்ள தோசையில் என்ன தான் அப்படி ஸ்பெஷலாக இருக்குது, என்னென்ன சட்னிலாம் கொடுத்துருக்காங்க, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள. ஸோ பாருங்களேன், முப்பது ரூபாய்க்கு கிலோ தோசையில் உள்ள பார்சல் பார்சலாட்டும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, அவங்க அந்த இலையில கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு ஒரு welcome salute எல்லாம் கொடுத்துடலாம். நம்ம வழக்கம் எதிர்பார்த்த சாம்பார் மட்டும்தான் இருக்குதுங்க. ஸோ முப்பது ரூபாய்க்கு சாம்பார் மட்டும்தான் இருக்கா, இல்லை வேறு எதுவும் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போமா? ஸோ எப்படியோ கஷ்டப்பட்டு லப்பர் வாங்கிட்டு எடுத்து விட்டேன். அடாடா, ஐய், இந்த வாட்டி எடுக்க கார சட்னி வைப்பாங்களா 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 வச்சுட்டாங்களா வச்சுட்டாங்களா? அடா, சல்யூட் ராம்ராஜுக்கு சல்யூட். நல்லா சுட சுட தான் கட்டி கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்னையும் காணோம். ஐயா என்னடா இது, இதான் முப்பது ரூபா? பார்த்தீங்களாங்க, எங்கள் அம்மா எப்படிலாம் ஏமாற்றி விடலாம்னு பாருங்க. அட நாரப்பயில, முப்பது ரூபாய்க்கு ஒரு கார சட்னி கூட கொடுக்கலான்னா என்னடா அவங்க ஹோட்டலுக்கு. அதுவும் தீஞ்சு போயிருக்கு பாருங்க தோசை. எந்த மாதிரி எந்த நேரத்தில் கடுப்பில் இருந்தாலும் தெரியல, நம்மளுக்கு வர்றதெல்லாம் இப்படிதான் இருக்குது. முப்பது ரூபாய்க்கு வெறும் சாம்பார் இருந்த தோசை தான். ஏதாவது முப்பது ரூபா தோசையா? ச்சே, ரொம்ப மோசமாக போச்சே. இருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் அடிக்குமே கடுப்பாகி போச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, சாம்பாரை அவுப்போம். நான் வாங்கிட்டு வந்த தோசையிலே தான் ரொம்ப மோசமான தோசை. சரி, சாம்பாரை கஷ்டப்பட்டு அவுத்துட்டேன். ஒரு ஓரமாக ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். முப்பது ரூபா ஏதாவது தோசையை உரதையும் போட முடியாது. ஸோ காலையிலே எனக்கு கடுப்பேற்றிட்டாங்க. இப்படி தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம ஃபஸ்ட் அடிக்கு நல்லதாக நினச்சி எடுக்கணும்னு ஒரே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வீடியோவே நம்மளை இப்படி டிசப்பாயிண்ட் ஆகிட்டு. ஸோ ரொம்ப மோசம். சரி, சாப்பிட்டு பார்ப்போம்.
வெறும் பெருங்காயம் அதிகமாக போட்டு வச்சுருக்காங்க. சாம்பாரும் அந்த அளவுக்கு இல்லைங்க. ச்சே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டு வீடியோவே நாசமாக போச்சு. இப்போ பாருங்க. ஸோ அதனால் இதை வந்து ரொம்ப நேரம் உங்களை கடத்த விரும்பவில்லை. ஸோ அதனால் ஒரு ரெண்டு வாய் மட்டும் வச்சுட்டு அப்படி வீடியோ முடிச்சு விட்ருவோம். பார்த்தீங்களா, நம்ம ஒன்று நினைப்போம், இந்த வருஷமாட்டும் நம்மளுக்கு நல்லதாக போகும்னு நினைப்போம். நம்ம கிரகம் தான் கூடவே இருக்குமே. வருஷம் பிறந்தா என்ன, மாதம் பிறந்தா என்ன, எது பிறந்தா நம்மளுக்கு இப்படிதான் இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த தோசையிலேருந்தே தெரிஞ்சு போச்சு. சே, ஒரே டென்ஷன் போங்க. இந்த கஷ்டத்தோட கஷ்டமாக நீங்களும் லைக் பண்ணால் விட்ற போயிடாதீங்க. ஸோ எல்லோரும் லைக் பண்ணுங்க. அடுத்த வாரம் ஒரு ஐம்பது ரூபா தோசை ஒன்று வச்சுருக்காங்க, அது எந்த அளவுக்கு இருக்குன்னு அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வாரம் இதை சாப்பிட்டு முடிப்போம். ஏன்னா வாங்கினது வாங்கியாச்சு, கஷ்டப்பட்டு உழைச்ச காசு ஐம்பது முப்பது ரூபா வீணாக போயிரு மாதிரி சொல்லி சாப்பிட வேண்டியிருக்கு. ம் தோசையில் ஒரே உப்பு. சரி, ஏதாவது தேங்காய் சட்னி கார சட்னி ஏதாட்டும் இருக்குன்னு பார்த்தேன், ஒன்றும் இல்லாமல் நாசமாக போச்சுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டு வீடியோவிலே நம்மளுக்கு நாசமாக கூடாது இது மட்டும்தான். ஸோ என்னத்த சொல்லுவாங்க. சரி, நம்ம ஆசைப்பட்ட எதுவுமே நடக்காமலே போயிருக்க முடியாது. ஆ இங்கே பாருங்க, என்னத்தை சொல்ல போங்க, அப்படிதான் இருக்கு. தோசை தீஞ்சு போச்சு. ம் என்னத்தை சொல்ல, இங்க பாருங்க, இது முப்பது ரூபான்னா ரொம்ப ஒன்றும் ரொம்ப மோசமான ஹோட்டலாக இருந்திருக்கும் போல. எங்கள் அம்மா எங்கே போய் வாங்கினாலும் இல்லை. கடுப்பாகுதுங்க. ஸோ என்னத்தை வாழ்க்கைங்கிற மாதிரி தான் இருக்கு போங்க. ஒரு தோசை கூட நம்ம நினைச்ச மாதிரி கடை வாங்கி உண்டு பற்றிலாம் அதை நினைக்கும் போதாங்க. ம் என்னத்தை போங்க.
வெறும் டிசப்பாயின்மெண்ட். நீங்கள் சொல்லுவீங்க முப்பது ரூபாய்க்கு அப்புறம் என்னடா கொடுப்பாங்கன்ட்டு. முப்பது ரூபாய்க்கும் கஷ்டப்படணுங்க. கஷ்டப்படாமல் முப்பது ரூபா வராதுங்க. அந்த கொடுக்குற காசுக்கு தேங்காய் சட்னி யாட்டும் வச்சிருக்கலாம். ஸோ அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்க, வெறும் சாம்பார் ஊற்றி திங்க வேண்டிய நிலைமையை பிடிச்சிப்பாங்க. ம் என்னத்தை ஜிஎன் வச்சு ஆட வேண்டியது. காலையிலே ஒரு வயிறு பசி பற்றிலாம். இதுக்கு மார்கழி மாதம் பூசையில் காலையில் போனால் கூட புளியோதரை கொடுத்துருப்பாங்க. ம் அதோட சாப்பிடலாம். ம் யார் யாருக்கு என்னென்ன கிடைக்குமோ அதான் கிடைக்குங்க. சரி, முப்பது ரூபாய்க்கு பெரிய தோசையாக இருக்குன்னு நினச்சேன். தோசையும் சின்னது, சட்னி வைக்க விட்டாங்க, ரொம்ப கடுப்பாயிட்டு. ம் கொடுத்த காசுக்கு வீணாக போயிடக்கூடாதுன்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சுட்டேன். ஸோ என்னோட கஷ்டம் என்னோட போயிட்டும். உங்கள் வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.